அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மன உறுதியோடு வரக்கூடிய தடைகளை தாண்டி விடாப்பிடியாக முயற்சி செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளை நம்ம எளிமையாக பெற முடியுங்க. அப்படி சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன, அந்த விஷயத்தை எப்படி கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. அவன் அருளாலே அவன்தாள் பணிந்து என்ற ஆண்டவர்களுடைய வாக்குக்கு ஏற்றபடி சிவனை வணங்குவதற்கு முதல்ல சிவபெருமானுடைய அருள் இருக்க வேணுங்க. சிவபெருமானுடைய அனுமதியை பெற்று அவரை வணங்க தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சிவபெருமானை நாம முறையா வழிபடுவதால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அதே போல தீய கர்மாக்களிலிருந்து விடுபடுவதற்கு சிவபெருமானை வழிபடுவதே ஒரே வழியாகுங்க. சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டோம்னா அவருடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியுங்க, எளிதாகவும் பெற முடியுங்க. சிவ வழிபாட்டில் நம்ம ஈடுபடும் பொழுது சிவபெருமானுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்குள்ள சிவந்தை உணரக்கூடிய தன்மை, ஆன்ம பலம் போன்ற பல விதமான நன்மைகளை நம்மால பெற முடியுங்க. தெய்வங்கள் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தாங்க சிவபெருமானுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லலாங்க. உலக உயிர்கள் அனைத்தும் உருவாகுவதற்கும் ஒடுங்குவதற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமான வேதங்கள் போற்றியதுங்க. அதே போல சிவபெருமானுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க பிறப்பு இறப்பு இல்லாத முத்தி நிலையை அடைய முடியுங்க. சிவனுடைய அருள் பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகளாக தவம் செய்து வந்ததாக சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவம் இருப்பது சாத்தியம் இல்லாததாகுங்க. அப்படியானா சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும்னு பலரும் தேடிக்கொண்டு தாங்க இருக்கிறாங்க. ஆனால் சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியுங்க. அது என்ன விஷயம், நம்ம எப்படி செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சிவபெருமானை வழிபடும் போது முழு மனதோடு பக்தியோடும் நம்ம சிவபெருமானை வழிபட வேணுங்க, பூஜை செய்ய வேணுங்க. முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகுங்க.
சிவனுடைய மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற உதவுங்க. சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால சிவகுணங்கள் நமக்குள்ள வர தொடங்கிவிடுங்க. சிவத்தை உணரும் போதும் ஆற்றல் கிடைக்கும் போதும் சிவபெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. சிவனை வழிபாடு செய்யும் போது சிவனின் லிங்க ரூபத்தில் தொடர்ந்து பூஜை செய்வது ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாங்க. அதே போல் லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது, மலர்கள் படைத்து பூஜை செய்வது ஆகியவை சிவபெருமானுடைய மனதை குளிரச் செய்யுங்க. சிவலிங்கம் என்பது சிவபெருமானுடைய அருவுருவமாகுங்க. இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமாக சிவபெருமானுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நம்மளால மாற முடியுங்க. நம்ம சிவபெருமானுடைய அருளை சீக்கிரமாக பெறுவதற்கு மிகச்சிறந்த ஒரு வழி இருக்குதுங்க. அது என்ன வழின்னு கேட்டிங்கன்னா ருத்ராபிஷேகம் தாங்க. சிவபெருமான் என்றாலே இன்பத்தை வழங்கக்கூடியவர் என்று பொருளாகுமாங்க. காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, நாணம் போன்றவற்றை வழங்கக்கூடியவர் சிவபெருமான்னு சொல்லலாங்க. எளிதில் மனமகிழ்ந்து பக்தர்களுக்கு அருளை செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்வது சிவபெருமானை மகிழ்விக்க செய்யக்கூடிய மிக முக்கியமான பூஜையாகுங்க. இந்த பூஜை சிவபெருமானுக்கு விருப்பமான மிக நீண்ட கால சடங்காகுங்க ருத்ராபிஷேகம் தாங்க. ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்துல நம்ம கலந்து கொள்வது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வழியை அருளக்கூடியதாகுங்க. சிவபெருமான அபிஷேக பிரியர்னு அழைப்பாங்க. பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகுங்க. பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் சிவபெருமானுடைய அருளை பெற்றுத்தருன்னு சொல்லலாங்க. அதே போல் கங்கை நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சமாக கருதப்படுதுங்க. ருத்ராட்சத்தை நம்ம அணிவதால அளவில்லாத பலன்களை நம்ம பெற முடியுங்க. ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருள் கொடையாகவும் சொல்லலாங்க. இந்த ருத்ராட்சம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா ருத்ரன் அஷம் என்ற சமஸ்கிருத சொல்லின் இணையாகவே ருத்ராட்சம் என்று அழைக்கப்படுதுங்க. சிவபெருமானுடைய கண்ணீரில் இருந்து தோன்றிய ருத்ராட்சத்தை நம்ம அணிந்து கொள்வதால சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சத்தை நம்ம சரியான முறைகளில் பின்பற்றி அணியும் போது பார்த்திங்கன்னா அதிக அளவு பலன்கள் கிடைக்குங்க. அனைத்து விதமான பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவர் சிவபெருமான் ஆவாருங்க. சிவபெருமான் பார்த்திங்கன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைத்தையுமே செய்து முடிக்கக்கூடியவர். சிவபெருமானை வழிபடுவதற்குன்னு சில வழிமுறைகள் இருக்குதுங்க. அவரை எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சிவபெருமானுடைய கோவிலுக்கு முதல்ல உள்ள நுழைஞ்ச உடனேயே நம்ம முதல்ல வணங்க வேண்டியது ராஜகோபுரத்தை தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மை விட யாருமே இங்கு குறைந்தவர்கள் இல்லை என்பதை உணர்த்துவதற்கு தாங்க இந்த வழிபாட்டு முறை பின்பற்றப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க.
கோபுர தரிசனம் செய்வதும் இறைவனை காண்பதும் ஒன்றுதாங்க. அப்படி முடியாதவங்க கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. கோபுர வழிபாடே போதுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவன் கோவில பலிபீடத்துக்கு பக்கத்தில் நின்று தாங்க நம்ம எப்போதுமே மூலவரை வணங்க வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய அனைத்து கெட்ட எண்ணங்களையும் அந்த பீடத்தில் நம்ம பலி கொடுத்து விட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வணங்க வேணுங்க. கை கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி இறைவனை எப்பொழுதுமே வணங்க வேணுங்க. கொடிமரத்தை வணங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு தாங்க மூலவர் சிவபெருமானை வணங்க வேணும். உங்க வாழ்க்கையில அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி நாளில் விரதம் இருந்தீங்கன்னா அனைத்து நன்மைகளும் கிடைக்குங்க. அடுத்து விநாயகர் பெருமானை தோப்பு கரணம் போட்டு வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு அனைத்து பிரகாரத்திலும் இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்க வேணுங்க. இப்படி அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பிறகு கடைசியாக சண்டிகேஸ்வரரை நம்ம வணங்க வேணுங்க. இறைவனை கண்டுவிட்டேன் என மூன்று முறை சண்டிகேஸ்வரருடைய காதுல நம்ம வந்ததை தெரிவிக்க வேணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சண்டிகேஸ்வரர் பக்தர்களுடைய வேண்டுதல்களை கணக்கெடுக்கக்கூடியவர் ஆவாருங்க. நேரம் இருக்கக்கூடியவங்க கோவிலில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு கூட போலாங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை முழுமையாக வேண்டிக் கொண்டு கூட போலாங்க. நம்ம சிவனை வீட்டில் வழிபடுவதற்கு சில எளிய முறைகள் இருக்குதுங்க. பூஜை அறையை நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்க வேணுங்க. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை இல்லைன்னா மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதே போல் சிவனுடைய மந்திரங்களை நம்ம ஓதி நெய்வேத்தியம் படைத்து சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்க வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி நம்ம உட்காந்து பூஜை செய்ய வேணுங்க. சிவலிங்கம் சிவபெருமானுடைய படம் இல்லைன்னா சிலை இருந்துச்சுன்னா அதை வைத்து பூஜை செய்யலாங்க. அதற்கு விளக்கு, ஊதுபத்தி, மணி, அபிஷேக பொருட்கள், பால், தயிர், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற பொருட்கள் பூஜைக்கு தேவையான பொருட்களாகுங்க. வில்வ இலைகள், மலர்கள் மற்றும் நெய்வேத்திய பொருட்கள் நமக்கு பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களாகுங்க. நம்ம முதல்ல விளக்கை ஏற்றி ஊதுபத்தியை கொளுத்தி சிவபெருமான முழு மனதோடு தியானம் செய்ய வேணுங்க. சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன் போன்ற பொருட்களால் முதல்ல அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வில்வ இலைகள் மற்றும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு நந்தி தேவரை வழிபடும் சமயத்தில் பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. சிவனை வழிபடும் போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அம்பால வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபட வேணுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது தட்சிணாமூர்த்திக்கு உரிய மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு கோவிலை வலம் வந்து நவ கிரகங்களை வழிபட வேணுங்க.
பொதுவாக நம்ம சிவன் கோவிலை வலம் வரும்போது மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் வலம் வருவது ரொம்பவே நல்லதுங்க.
வலம் வரும்போது ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம உச்சரித்தபடியே வலம் வருவது வாழ்க்கையில் நலனும் வளமும் பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம சிவன் கோவிலுக்கு உள்ளே போகும்போது முதல்ல ராஜகோபுரத்தை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு விநாயகரை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நந்திய தேவரையும் சிவலிங்கத்தையும் வழிபட வேணுங்க. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.